வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு குஜராத் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் வெள்ளப்பெருக்கத்தை கொடுத்த நிகழ்வு இப்போது தெலுங்கானா வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா, குஜராத்தை இணைக்கும் விதமாக ஒரு நீண்ட சுழற்சியாக, இரு மையம் கொண்ட சுழற்சியாக, காற்று சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்குள் மத்திய பிரதேசத்தை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் மகாராஷ்டிரா குஜராத்துக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் குஜராத்தில் ஏற்கனவே வெள்ளப்பெருக்கத்தை கொடுத்து அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இறங்கி புயலாக வலுப்பெற்று மேற்கு நோக்கி பயணித்தது. இப்போதும் ஒரு வளிமண்டல காற்று சுழற்சியாக நிலை கொண்டு குஜராத்துக்கு வருகிற நாட்களில் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை கனமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் குஜராத்துக்கு வெள்ளப்பெருக்கம் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு மத்திய பிரதேசம் சென்ற பிறகு மேலும் செயலிழக்கும் என்பதால் பரந்த வடிவில் இந்த நிகழ்வு நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக மத்திய பிரதேசம், புதுதில்லி, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ராஜஸ்தான், பாகிஸ்தான் நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு நாளை செப்டம்பர் 4ஆம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு செப்டம்பர் 6ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு மேலும் மெல்ல தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து செப்டம்பர் 10ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வங்கக்கடலில் மெல்ல தீவிரமடையும் என்பதால் ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் வருகிற நாட்களில் வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மெல்ல தீவிரமடைந்து மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக இன்று செப்டம்பர் 3ஆம் தேதி மட்டும் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்கடல் ஓரங்களிலும் வெப்பச்சலன மழை அங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை முதல் செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மழைப்பொழிவு தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியிலும் செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் 3ஆம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழை எப்போது வேண்டுமானாலும் விட்டுவிட்டு இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாநகரம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
குற்றாலம், செங்கோட்டை, தென்காசி, மேலும் சுரண்டை, சங்கரன் கோவில் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடையநல்லூர், புளியங்குடி, சிவகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை இருந்தாலும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் விருதுநகர், சிவகாசி, இருக்கன்குடி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் மதுரை மாநகரம், மேலும் மதுரை வடக்கு பகுதி வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை விட்டு விட்டு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொடைக்கானலுக்கும் இன்று லேசான மிதமான மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதி வால்பாறைக்கும் இன்று லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக மாறி மாறி விட்டு விட்டு இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானல் கிழக்கு பகுதி பெரும்பாலும் திண்டுக்கல் சுற்று வட்டாரங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று அதிகாலை நேரங்களில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கோயம்புத்தூர் மாநகரம் மேலும் வடக்கு பகுதி பெரும்பாலான இடங்களில் இன்று லேசான மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் மேட்டுப்பாளையம், அன்னூர், கவுண்டம்பாளையம், மதுக்கரை, காரமடை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியும் கீரநத்தம், சரவணம்பட்டி, காளப்பட்டி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை இன்று பெரும்பாலான இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாநகரத்திலும் ஆங்காங்கே அங்கே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு அதிகாலை நேரங்களில் சாரல் மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் 12 மணிக்கு பிறகு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை காமநாயக்கம்பாளையம், கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கு நாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பாலக்காட்டுக்கு இன்று விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாநகரத்தை பொறுத்தவரை இன்று காலை நேரங்களில் லேசான சாரல் மழை இருந்தாலும் மதியத்துக்கு பிறகு சற்று கூடுதலான பரப்பில் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருப்பூர் மாவட்டத்துக்கும் இன்று லேசான மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, தரூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லாவிட்டாலும் காஞ்சிபுரம், வேலூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, திருவண்ணாமலை இந்த இடங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது என்று. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தென் கடல் ஓரங்களில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர் கிழக்கு பகுதி இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக ஆங்கங்கே ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை விட்டு விட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை செப்டம்பர் 4ஆம் தேதி இன்றை விட நாளை மழைப்பொழிவு மேலும் குறைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் மாலை நேரங்களில் மட்டுமே லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதியில் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே மாலை நேரங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழையும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 4ஆம் தேதி. செப்டம்பர் 5ஆம் தேதியிலிருந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழையும் மாலை நேரங்களில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 4, 5 விட 6ஆம் தேதியிலிருந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 6ஆம் தேதியிலிருந்து சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் செப்டம்பர் 6ஆம் தேதி. அந்த நிகழ்வு செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை படிப்படியாக செப்டம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 6ஐ விட 7, 8 தேதிகளிலும் வடக்குள்ள மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வெப்பச்சலன மழை சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையும் சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் செப்டம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் செப்டம்பர் 15ஆம் தேதி இலங்கை அருகே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு இன்று செப்டம்பர் 3ஆம் தேதி மழை சற்று கணவாய் பகுதியில் கிடைத்தாலும் வருகிற நாட்களில் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையும் செப்டம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மணிக்கணம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரையாகவும் மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரபிக்கடலை பொறுத்தவரை மத்திய அரபிக்கடலில் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா ஒட்டியுள்ள அரபிக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 10 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 26 நிமிடம். அமாவாசை இன்று முதல் நாளை முதல் தொடங்குகிறது வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.